நம்மளும் போய் உக்காந்துடலாமா? குப்பையாக போட்டு வச்சுருக்காங்க.
தந்தானே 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 தானே தந்தானே தர தந்தானே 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 தானே நன்னானே தந்தானே தானே நன்னானே தர நன்னானே தந்தானே தானே நன்னானே தந்தானே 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 தானே நன்னானே.
கரவரம்புடி செலுத்துறவங்க கரவரம்புடி செலுத்தலாம்னு சொல்றாங்க. அதாவது இந்த இருளப்ப சாமி இருளப்ப முகத்துக்கு வேண்டுதல் வச்சு ரொம்ப நாளா குழந்தை இல்லாதவங்க வேண்டிட்டு போயிருப்பாங்க. அவங்க கேட்டு அம்பாள்கிட்ட வேண்டுதலை வச்சு கரபார சாத்துறவங்க சாத்துவாங்க. அவருக்காட்டு முதலாளி பாண்டியன் அண்ணன் அவர்கள் இப்பொழுது கரவாரம் செலுத்துகிறார்கள். ஆ ஆ அவருக்காட்டு முதலாளி பாண்டியன் அவர்களால் கரவரப்படியோ இருநூறு ரூபாய் பணமும் செலுத்திருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியா மணி, குருவப்புலத்திலிருந்து சென்னையில் இருக்கக்கூடிய மணி உள்ளவப்பா அவர்களால் கரவரப்படி செலுத்தப்படுகிறது. அருமையண்ணன் மூர்த்தியினுடைய தவ புதல்வர் இளைய மகன் மணி அவர்களால் இருநூறு ரூபாய் பணமும் கரவரம்படியும் செலுத்தப்படுகிறது. வேற யாரும் கரவரம்படி செலுத்துறவங்க இருக்கீங்களா? ஐயா தனபால் அவர்களால் ரூபாய் நூறு.